ஹாய் ஹலோ வணக்கம் and welcome back to our channel. தமிழில் சிறந்த தொகுப்பாளினிகள் பத்து பேரை பட்டியலிட்டா கண்டிப்பாக அதுக்குள்ளே வந்துருவாங்க நம்மளுடைய திவ்யதர்ஷினி அப்படின்ற டிடி. ஆனால் சமீப காலமாக இவங்களை இந்தியாவில் பார்க்க முடியதே கிடையாது, எந்த ஒரு நிகழ்ச்சிகளிலும் பார்க்க முடியது கிடையாது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தற்போது அவங்களே வீடியோ வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடியும் ஒரு வீடியோ வெளியிட்டாங்க. பட் தற்போது இவங்க வெளியிட்டிருக்க புகைப்படங்கள் எல்லாமே அவங்களுடைய ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய இடியை கொடுத்த மாதிரி ஆகிப்போச்சு. என்ன மேட்டர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவங்க வலது காலில் முழங்கால் அறுவை சிகிச்சை செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லையா, கடந்த பத்து வருஷத்துல இது நாலாவது ஆபரேஷனா. கடந்த மூணு மாசமா பயங்கரமான வலியில இருந்து வந்துகிட்டு இருக்காங்களாம். ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி அறுவை சிகிச்சை செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறமா பயங்கரமான பெயின். அதுக்கு முன்னாடியும் வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த அறுவை சிகிச்சைக்கு தயாராகி வந்திருந்தாங்க. அது எல்லாமே இவங்களுக்கு ரொம்ப சவாலான நாட்களாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா என்னால் ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி நிற்கவே முடியாது, அதனால தான் நான் இந்தியாவுக்கு வரதே இல்லை. ஏன்னா ஃபாரின்ல எங்கே போனாலும் என்னால் வீல் சேர் எடுத்துகிட்டு போயிட்டு அதில் வந்து ட்ராவல் பண்ண முடியும். பட் ஆனால் இந்தியாவில் நிறைய இடத்துல வந்துட்டு வீல் சேர் ஆக்சஸிங் கிடையாது, அதனால தான் நான் இந்தியா பக்கமே வரதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பிரபல தொகுப்பாளினிங்க எப்போவுமே நின்றுட்டு தான் இருப்பாங்க. தொகுப்பாளினி ஜாப்னாலே ஆப்வியஸாக வந்து ரொம்ப நேரமாக நின்றுட்டு தான் இருக்கணும். ஸோ அதனால இவங்களுடைய காலில் முழங்கால் மாற்று அறுவை சிகிச்சை செய்கிற அளவுக்கு போயிருக்கு அப்படின்றது ரொம்பவே அதிர்ச்சியான ஒரு செய்தியா இருந்து வந்துகிட்டு இருக்கு. அந்த புகைப்படங்கள் எல்லாமே தற்போது சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலாக பகிரப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. ஸோ நீங்களும் பாருங்க, உங்களுடைய கருத்து என்னன்றதை நீங்க கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம Chennai channel ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.